நாலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதித்த மிக முக்கியமான ஒரு தடை, நபிகளார் ஒரு சபைக்கு வந்தால், நபிகளார் யார்? ரஹ்மத்தல்லில் ஆலமீன், இந்த உலகுக்கே அல்லாஹ்வால் அருட்கொடையாக அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர், சஹாபாக்களோடு உயிரோடு வாழ்ந்த ஒரு நபி, சஹாபாக்களால் உயிரை விடவும் மேலாக மதிக்கப்பட்ட ஒரு இறை தூதர் ஒரு சபைக்கு வந்தால் சஹாபாக்கள் எல்லாம் மரியாதை நிமித்தம் அல்லாஹுடைய தூதருக்காக எழுந்து நிற்பார்கள். மரியாதைக்காக எழும்பி நிற்றல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கோபப்பட்ட இடம் அதுதான். நான் ஏதாவது ஒரு சபைக்கு வந்தால் மரியாதைக்காக யாராவது எழும்பினால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கடுகெடுத்தார்கள் என்பதை ஹதீஸிலே பார்க்க, எழும்பக்கூடாது, அப்படியே உட்காருங்கள் என்று ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள். என்ன காரணம்? கியாம், எழும்பி நிற்றல் என்பது ஒரு இபாதத். தொழுகையில் நாங்கள் எழும்பி நின்றுதான் முடியுமானவர் தொழ வேண்டும், நோயாளி அல்ல. முடியுமானவர் இருந்து தொழுதால் தொழுக பாத்தில். ஏனென்றால் அது தொழுகை. கியாம் என்பது ஒரு அர்கான், எழுந்து நிற்றல் என்பது ஒரு அர்கான், அது அல்லாஹுக்கு மட்டுமே செய்யப்பட வேண்டும். ஒருவர் வருகிறார், அவருக்கு கதிரை கொடுக்க வேண்டும் என்பதற்காக எழும்புவது வேறு. ஒருவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று எழும்பினால் அது அல்லாஹுக்கு மட்டும்தான் கொடுக்க வேண்டும், நபிக்கே அது அனுமதி இல்லை. அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து விட்டு சொன்னார்கள், யாராவது ஒரு மனிதன் மரியாதை நிமித்தம் மற்ற மனிதர்கள் தனக்காக எழுந்து நிற்க வேண்டும் என்று விரும்பினால் அவர் தன்னுடைய இடத்தை ஃபல் யதபவ்வ மக்அதஹு மினன் நார், நரகத்தில் தன்னுடைய இருப்பிடத்தை அவர் ஆக்கிக் கொள்ளட்டும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நடிகார்களே, முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆட்சியாளராக சபைக்கு வருகிறார். அப்பொழுது அப்துல்லா இப்னு சுபைரும் இப்னு சஃப்வான் என்று சொல்லக்கூடிய இரண்டு மனிதர்கள் முஆவியா வருவதை கண்டு எழுந்து நின்றார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ரெண்டு பேரும் உட்காருங்கள், நபிகளார் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், யார் ஒருவர் தனக்கு மரியாதை நிமித்தம் பிறர் எழும்பி நிற்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் தன்னுடைய இடத்தை நரகிலாக்கிக் கொள்ளட்டும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எனவே நீங்கள் எனக்காக மரியாதைக்காகவும் எழும்ப வேண்டாம் என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தடுத்தார்கள் என்பதை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை பார்க்கிறோம். நபிகளார் பயப்பட்டதெல்லாம் தன்னை ஒரு மனிதன் என்கிற நிலையை தாண்டி, ஒரு நபி என்கிற நிலையை தாண்டி அல்லாஹுடைய நிலைக்கு இந்த சமூகம் கொண்டு போகக்கூடாது, மரியாதைக்காகவும் எழும்பாதீர்கள் என்றார்கள்.